அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய மடி அப்படின்னு சொல்கிற மாதிரி தாங்க இந்த மாட்டுக்கு இருக்குது. சரியான மடி பாயிண்ட்டு கொண்ட மாடுங்க. இந்த மாட்டெல்லாம் நான் நிச்சயமாக சொல்கிறேன், நானும் வீடியோ பார்க்குறேன். இந்த சந்தையிலலாம் போயிட்டு வீடியோ எடுக்கிறேங்க. இது மாதிரியான மாடுகளை அண்ணா 1 லட்ச ரூபா தாண்டி வந்துருச்சுங்கண்ணா, 1.5 லட்ச ரூபா வந்துருச்சுண்ணா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாட்டுக்கான விற்பனை விலையும் கறவையும் நாம் பார்க்க போகிறோம். எக்ஸாக்டாக என்ன கறக்கும் அப்படின்றத நாம் சொல்லலாங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரியான மடியமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல பெரிய சைஸ் மாடு. மாட்டோட பேக் வெயிட்லாம் பாருங்கள், சும்மா ஃபயராக இருக்குது. நிச்சயமாக சொல்கிறேன், இதெல்லாம் 25 லிட்டர் கறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து கண் முன்னாடியே பார்த்துருக்கோம். 25 லிட்டர் கறக்கும் அப்படின்னு வாய் குசாத சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாடு உண்மையாக நேர்மையான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல பெரிய சைஸ் மாடு, நல்ல சரியான உடற்கட்டமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல பேக் வெயிட்டோடு இருக்கக்கூடிய மாடு. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 18 முதல் 20 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம சந்தை வீடியோவும் பார்த்துருப்போம், பர்டிகுலராக வீட்டில் போடுற வீடியோவும் பார்த்துருப்போம். சும்மா உதவாத மாட்டை கூட 25 லிட்டர் கறக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாட்டோட மடியை பார்த்தாங்கன்னா, அவங்க வச்சுருந்தாங்கன்னா 30 லிட்டர் கறக்கும் அப்படின்னு கூட பில்டப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூப்பரான மடித்தோரணை கொண்ட மாடு 18லேருந்து 20 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். நல்ல குவாலிட்டி மாடாக விற்பனைக்காக இருக்குது. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. உண்மையான கறவை என்னவோ அதையே சொல்லி மாட்டை கொடுக்குறாருங்க. கடைப்பல் முளைப்பில் ரெண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் இன்னமும் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. அந்த கண்ணுன்றதுக்கான அந்த டைமே இன்னும் மாட்டுக்கு வரல, அந்த எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை அப்படின்றாங்க. ஸோ ஒரு 2-3 நாள் டைம் தாராளமாக எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 89,000 ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுவே ஒரு வேறு எதனா வியாபாரி கிட்ட இருந்தால் கண்டிப்பாக 1.5 லட்ச ரூபாய் குறை இல்லாத விலை சொல்லுவாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.